யோசிச்சு பாருங்க, உங்க பொண்ணு கல்யாணத்துக்காக நீங்க ஆசை ஆசையா ஒரு ஜுவல்லரி எடுக்கிறீங்க. ஒரு நெக்லஸ்னே வச்சுக்கோமே, அதோட வெயிட் வந்து 20 கிராம். ஆனா பில்லு போடும்போது அதோட விலை 24 கிராமுக்கு போடுறாங்க. அந்த எக்ஸ்ட்ரா 4 கிராம் எங்க போகுது அப்படின்னு என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா? அதுக்கு பேரு தான் சேதாரம். அதாவது நீங்க வாங்குற ஜுவல்லரியை செய்யும் போது அவங்களுக்கு 4 கிராம் தங்கம் வீணா இருக்குன்னு சொல்றாங்க. நிஜமாவே அப்படி வீணாகுமா, அல்லது இதை நம்மளை ஏமாத்துற ஒரு தந்திரமான கணக்கா? இந்த வீடியோவோட கடைசியில இந்த முழு கணக்கையும் நீங்களே போட்டு பார்க்குற அளவுக்கு தெளிவா இருப்பீங்க. Hey guys, welcome to Global Insights. Global இன்சைட்ஸ்னால எந்த ஒரு டாபிக் எடுத்தாலும் அதை அனலைஸ் பண்ணி என்ன நாலேஜ் நாங்க கேதர் பண்றோமோ அதை அப்படியே உங்களுக்கு ஷேர் பண்றதுதான் எங்களோட வேலை. அதனால லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களை சப்போர்ட் பண்ணுங்க. நீங்க ஒரு 10 பவுன் நகை வாங்குறீங்கன்னு வச்சுப்போமே, ஆனா கடைக்காரர் உங்ககிட்ட 11 பவுனுக்கு உண்டான பணத்தை வாங்குறாரு. அப்ப அந்த ஒரு பவுனுக்கான பணம் எங்க போகுது? காத்துல கரைஞ்சிருச்சா? இல்ல, அதுக்கு பேரு தான் செய்கூலி சேதாரம். இந்த ரெண்டு வார்த்தையை சொல்லி நாம கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற பணத்தை அவங்க எப்படியெல்லாம் சுரண்டுறாங்க தெரியுமா? இந்த வீடியோவை முழுசா பாருங்க. இனிமே நகை கடைக்கு போகும்போது ஒரு பைசா கூட நீங்க அதிகமா கொடுக்க மாட்டீங்க. இது உங்க பணத்துக்கான கேரண்டி. நம்பர் 1, என்னதான் பிரச்சனை? செய்கூலி சேதாரம் பேரு தான் வேற வேற, வேலை ஒண்ணுதான். முதல்ல செய்கூலி சேதாரம்னா என்னன்னு சிம்பிளா புரிஞ்சுக்கலாம். ஒரு தங்க கட்டியை உருக்கி ஒரு அழகான நகையா மாத்துறாங்க, அதுக்கு ஆகிற சம்பளம் தான் செய்கூலி. அப்படி செய்யும் போது சின்ன சின்ன துகள்கள் வந்து வேஸ்ட் ஆகும், அதுக்கு பேர் தான் சேதாரம், வேஸ்டேஜ். கேட்கும் போது ரொம்ப நியாயமா தெரியுதுல்ல? ஒரு பொருளை உருவாக்குற கலைஞருக்கு கூலி கொடுக்கறதுல தப்பே இல்லை. ஆனா பிரச்சனை எங்க ஆரம்பிக்குதுன்னா, இந்த செய்கூலி சேதாரத்துக்கு எந்த ஒரு வரைமுறையும் கிடையாது. ஒரு கடையில செய்கூலி 8% இருக்கும், பக்கத்து கடையில போய் விசாரிச்சீங்கன்னா 18% இருக்கும். சில பெரிய பெரிய பிராண்ட் கடையில போய் பாத்தீங்கன்னா 25% கூட வாங்குறாங்க. ஏன் இந்த வித்தியாசம் கேட்டா டிசைன் வேலைப்பாடுன்னு ஏதோ ஒரு காரணத்தை சொல்லுவாங்க. ஆனா உண்மையிலேயே இதுல ஒரு பெரிய பங்கு நகை கடையோட ப்ராஃபிட் தான். இதை விட கொடுமையான விஷயம் என்னன்னா, பல கடைகள்ல செய்கூலி சேதாரம் ரெண்டையுமே ஒன்னா சேர்த்து value addition, value added tax அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்ப எதுக்கு இவ்வளவு காசு எடுக்கிறாங்கன்னு ஒரு வெளிப்படையான தன்மையே இல்லாம அங்க போயிருது. இது நம்மளை குழப்பி அவங்க கேட்கிற பணத்தை கொடுக்க வைக்கிறதுக்கு ஒரு சிம்பிளான தந்திரம். ரீசெண்டா ஒரு வீடியோல தமிழ்நாடு நகைக்கடை உரிமையாளர் சங்கம்னு இருக்கும்ல, அதோட தலைவர் ஒரு பேட்டியில சொல்றாரு, தங்கம் செய்யும் போது பெருசா சேதாரம்லாம் ஏற்படாது, எங்க லாபத்தை தான் அப்படி மாத்தி சொல்றோம்னு சொல்லியிருக்காரு. இதை கேட்டா ஷாக்கிங்கா இருக்குது இல்ல? எனக்கும் அப்படிதான் இருந்தது. அடுத்து மக்களுடைய பணத்தை எப்படி கொள்ளையடிக்கிறாங்க அப்படிங்கறத நம்ம பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் தந்திரம் என்ன அப்படின்னா, கல் வச்ச நகைகளின் மர்மம். நீங்க ஒரு அழகான கல் வச்ச மோதிரம் வாங்குறீங்க, அதோட மொத்த எடை வந்து 5 கிராம்னு வச்சுக்கிடுவோம். அந்த மோதிரத்துல இருக்கிற கல்லோட எடை 1 கிராம். நியாயப்படி பார்த்தா 4 கிராம் தங்கத்தோட விலை, 1 கிராம் கல்லோட விலை, அப்புறம் செய்கூலி. இதை தானே வாங்கணும். ஆனா பெரும்பாலான கடைகள்ல என்ன நடக்குதுன்னு தெரியுமா? டோட்டல் வெயிட் இந்த 5 கிராமுக்கும் அவங்க தங்கத்தோட விலையை போட்டு அதுக்கு மேல 15% அல்லது 20% செய்கூலி போடுவாங்க. என்ன சொல்ல வரேன்னா, 100 ரூபாய்க்கு கூட தேராத அந்த கல்லுக்கு நீங்க அன்னைக்கு தங்க ரேட்டு எவ்வளவோ அந்த விலையை நீங்க கொடுத்து வாங்குறீங்க. அந்த கல்லுக்கும் நம்ம செய்கூலி சேதாரத்தெல்லாம் கொடுத்து தான் நம்ம வாங்குறோம். ஆனா அதே நகையை நீங்க விற்க போனீங்கன்னா, அதே ஜுவல்லரியா கூட இருக்கட்டும், ஜுவல்லரி ஷாப்பா கூட இருக்கட்டும், அவங்க என்ன சொல்லுவாங்க, அந்த கல்லு ஒரு பைசா கூட மதிப்பு கிடையாது அப்படின்னு சொல்லிடுவாங்க. அப்போ நீங்க இழந்த பணம் எவ்வளவு கணக்கு போட்டு பாருங்க. தந்திரம் நம்பர் 2, கணக்குல நடக்கிற மேஜிக். ஒரு சின்ன எக்ஸாம்பிளோட இதை நான் சொல்றேன். நீங்க 10 கிராம்ல ஒரு செயின் வாங்குறீங்க. இன்னைக்கு ஒரு கிராம் தங்கத்தோட விலை ஃபார் எக்ஸாம்பிள் 7,000 ருபீஸ்னு வச்சுக்கிடுவோமே. தங்கத்தோட விலை என்ன வரும்? 10 கிராம் இன்டூ 7,000 போட்டீங்கன்னா 70,000 வரும். இப்போ கடைக்காரர் என்ன செய்வாரு, இதுக்கு சேதாரம்னு சொல்லி ஒரு 12% போடுறாருன்னு வச்சுக்கிடுவோம். செய்கூலி ஒரு கிராமுக்கு 500 ரூபான்னு சொல்றாரு. ஓகே, இப்போ சேதாரம் எப்படி அப்படின்னா 10 கிராம்ல 12%னா என்ன, 1.2 கிராம் வரும். அப்போ இந்த 1.2 கிராம் இன்டூ 7,000 போட்டீங்கன்னா என்ன ஆகும், 8,400 டோட்டல் ப்ரைஸ். கோல்டு பிளஸ் சேதாரம் எவ்வளோ வருது, 8,400. இதுல செய்கூலி 10 கிராமுக்கு சேருங்க. 10 கிராமுக்கு என்னாச்சு, ஒரு கிராம் 500 போட்டீங்கன்னா 5,000 ஆச்சு. அப்போ இந்த 8,400 பிளஸ் 5,000 எல்லாத்தையும் சேர்த்து கோல்டு வேல்யூ அன்னைக்கு எல்லாத்தையும் டோட்டலாக சேர்த்தீங்க அப்படின்னா 83,400 வருது. இதுக்கு மேல 3% GST, அதை ஒரு நாள் மறந்துடாதீங்க. அப்போ மொத்த விலை என்னாச்சு, 83,400 பிளஸ் 2,502 போட்டீங்கன்னா 85,902 ருபீஸ் நீங்க நம்ம வந்து கொடுக்குறோம். இந்த 10 கிராம் செயினுக்கு 85,902 ரூபாய் நம்ம கொடுக்குறோம். இதை இப்போ நல்லா கவனிச்சு பாருங்க. 70,000 ருபீஸ் மதிப்புள்ள ஒரு தங்கத்துக்கு நீங்க கிட்டத்தட்ட 16,000 ருபீஸ் அதிகமாக கொடுக்குறீங்க. இதுதான் இந்த கணக்கோட மேஜிக்கே. இதுல இந்த 12% சேதாரங்கிறது உண்மையிலேயே வீணான தங்கமா அல்லது கடைக்காரருக்கு போற லாபமான்னு நம்மளால கண்டுபிடிக்கவே முடியாது. தந்திரம் நம்பர் 3, செய்கூலி இல்லை. இது செய்கூலி இல்லைன்னு வச்சிருக்கிற போர்டுக்கு பின்னாடி இருக்கிற ஒரு பொய். சில கடையில செய்கூலி இல்ல சேதாரம் இல்லைன்னு பெரிய போர்டு வச்சிருப்பாங்க. அதை நம்பி நம்மளும் உள்ள போவோம். அந்த கடையில விற்கிற ஒரு சில நகைகள் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா, மெழுகு வச்சு அடைச்சிருப்பாங்க. அதாவது இந்த அரக்குன்னு சொல்லுவாங்கல்ல, அதை வச்சு அடைச்சிருப்பாங்க. பாக்குறதுக்கு நகை பெருசா தெரியும், வெயிட்டா தெரியும். ஆனா உள்ள இருக்கிற அந்த வெறும் மெழுகு அது நம்ம கண்ணுக்கு தெரியாது. ஏன்னா உள்ள இருக்கிற அந்த மெழுகோட சேர்த்து வெயிட் போட்டு அந்த தங்கத்தோட விலை அப்படின்னு சொல்லி நம்ம தலையில கட்டிடுவாங்க. நான் ரீசெண்டா ஒரு வீடியோல இதையும் ஒரு நகை ஆசாரி ஒரு வீடியோல பகிரங்கமா வெளிப்படையா சொன்னதை நான் பார்த்தேன். அது எந்த இது அப்படிங்கறதெல்லாம் நான் டிஸ்க்ளோஸ் பண்ண நான் விரும்பல. இந்த மாதிரி நகைகளை வாங்கும்போது நாம ரெட்டிப்பா ஏமாந்து போறோம். இந்த உண்மையை கேட்கும்போது கோபமும் இயலாமையும் வருது இல்ல? நாம ஒவ்வொரு ரூபாயா சேமிச்ச பணத்தை இப்படி ஏமாத்தி வாங்கினா எப்படி பொறுத்துக்கிறது இல்ல? கவலைப்படாதீங்க. இதுல இருந்து தப்பிக்கிறதுக்கு தெளிவான வழியும் இருக்கு, அதையும் நான் சொல்றேன். சொல்யூஷன். இந்த சொல்யூஷனை நீங்க மைண்ட்ல வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நீங்க ஏமாற மாட்டீங்க. இந்த 5 விஷயங்களை மட்டும் மனசுல வச்சுக்கோங்க.
ஸ்டெப் நம்பர் 1, ஃபர்ஸ்ட் கால்குலேஷனை கரெக்டாக தெரிஞ்சுக்கங்க. முதல்ல செய்கூலி எப்படி அவங்க வந்து கால்குலேட் பண்றாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கங்க. இதுல ரெண்டு வகை இருக்குது. ஃபர்ஸ்ட் வந்து பர்சன்டேஜ் கால்குலேஷன். நகையோட விலையிலிருந்து 10%ல இருந்து 25% வரைக்கும் ஒரு குறிப்பிட்ட சதவீதம். அடுத்து கிராம் கணக்கு. ஒரு கிராமுக்கு இவ்வளவு ரூபான்னு, அதாவது 300 முதல் 1000 வரை கூட இருக்கலாம். ஒரு தொகையை அவங்க நிர்ணயிச்சிருவாங்க. நீங்க நகையை வாங்கும்போது செய்கூலி பர்சன்டேஜ்ல போடுறீங்களா அல்லது பெர் கிராம் கணக்கான்னு தெளிவா கேளுங்க. எது உங்களுக்கு லாபம்னு நீங்களே கொஞ்ச நேரத்துல கணக்கு போட்டு பாத்திரலாம். ஸ்டெப் நம்பர் 2, கொஸ்டின் கேளுங்க. நகை கடைக்குள்ள போனதும் அவங்க சொல்றதை கேட்டுட்டு அமைதியா இருக்காதீங்க. நீங்களும் கேள்வி கேளுங்க. இன்னைக்கு தங்க விலை என்ன, இந்த நகையோட சரியான எடை எவ்வளவு, இதுக்கு செய்கூலி எவ்வளவு, சேதாரம் தனியா சொல்லுங்க, செய்கூலியை தனியா சொல்லுங்க, எவ்வளவு பர்சன்டேஜ் போடுறீங்க, கல்லு வச்ச நகைன்னா கல்லோட எடை என்ன, கல்லை கழிச்சிட்டீங்களா, கல்லுக்கும் சேர்த்து செய்கூலி சேதாரம்லாம் போடுறீங்களா, அந்த எடை பில்லுல தனியா வருமா அல்லது சேர்த்துருவீங்களா, GST தவிர எங்களுக்கே தெரியாம வேற ஏதாவது ஹிட்டனா நீங்க இதுல இன்க்ளூட் பண்ணுவீங்களா, இந்த கேள்வியில எல்லாத்தையும் இன்னும் உங்களுக்கு என்னென்ன தோணுதோ எல்லா கொஸ்டினையும் கேளுங்க. வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் ஐயோ இது இப்படி இருக்குமோ அப்படி இருக்குமோன்னு யோசிக்காம உங்க மனசுக்குள்ள என்னென்ன டவுட்ஸ் இருக்கோ அதை அப்படியே அவங்க கிட்ட ஓப்பனா கேளுங்க. உங்க காசு தானே நீங்க கொடுக்க போறீங்க, அவங்க காசுல நீங்க நகை வாங்கல, பயப்படாம சும்மா எல்லா டவுட்ஸையும் கேளுங்க. அதுக்கு அவங்க கிளியரா ஆன்சர் பண்ணாங்கன்னா அந்த கடையில வாங்குங்க, இல்லைன்னா வாங்காதீங்க. எத்தனையோ கடைகள் இருக்குது. நீங்க கேட்கிற சந்தேகங்கள்ல இருந்து நீங்க விவரமான ஆளுன்னு அவங்களே புரிஞ்சுக்கிடுவாங்க. அப்புறம் உங்களை அவங்க ஏமாத்துறதுக்கு அங்க சான்ஸ் இல்லை. பேரம் பேச வைக்கப்படாதீங்க. பேரம் பேசுறது நம்ம உரிமை. பெரிய பிராண்டட் ஷோரூம்ல பேரம் பேச முடியாதுன்னு நினைக்காதீங்க. அங்கேயும் பண்டிகை காலங்கள் எல்லாம் தள்ளுபடி பத்தி நம்ம கேட்கலாம். உங்களுக்கு பணம் மிஞ்சணும் அப்படின்னா செய்கூலி கொஞ்சம் குறைச்சிக்கங்க, சேதாரத்தை கொஞ்சம் குறைச்சிக்கங்க. எங்க எங்க உங்களால பணத்தை கொஞ்சம் குறைச்சி பேச முடியுமோ அதுல எல்லாம் கொஞ்சம் குறைச்சி பேசுனீங்கன்னா நீங்க ஒரு 5 கிராம் 10 கிராம் வாங்குற இடத்துல ஆயிரக்கணக்கான பணத்தை உங்க பணத்தை நீங்க மிச்சப்படுத்தலாம். ஸ்டெப் நம்பர் 4, பில்லு ரொம்ப இம்பார்ட்டன்ட். எக்காரணத்தை கொண்டு பில்லு வாங்காம கடையை விட்டு வெளியில வராதீங்க. அந்த பில்லுல தங்கத்தோட ரேட்டு, உங்க ஜுவல்லரியோட வெயிட்டு, செய்கூலி, சேதாரம், கல் இருந்தா அதோட எடை, GST வரின்னு எல்லாமே தனித்தனியா இருக்கான்னு செக் பண்ணுங்க. தெளிவான பில்லு உங்க கையில இருந்துச்சுன்னா நீங்க வாங்கின பொருளுக்கும் நீங்க கொடுத்த பணத்துக்கும் அதுதான் உங்களுக்கு ஆதாரம். நாளைக்கு ஏதாவது பிரச்சனை அப்படின்னா சட்டப்படி கேட்கறதுக்கு இந்த பில் ரொம்ப முக்கியம். லாஸ்ட் ஸ்டெப்பு, பிஸ் ஹால்மார்க் முத்திரை இருக்கான்னு பாருங்க. அதுல ஒரு 6 டிஜிட் நம்பர் இருக்கும். அந்த நம்பரை பிஸ் கேர் ஆப்பில் போட்டு பார்த்தீங்கன்னா தங்கத்தோட பியூரிட்டி என்ன அப்படிங்கிறது நீங்களே அதை தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி பில்லு போடுறதுக்கு முன்னாடி நீங்கள் நெருக்கும் போதும் பில்லு போட்டதுக்கு அப்புறமும் நீங்கள் நிறுத்து நீங்கள் வாங்கின இடம் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணிட்டு வாங்குங்க. மக்களே, இப்போ தெரிஞ்சிருக்கும், தங்கம் வாங்குறங்கிறது வெறும் இன்வெஸ்ட்மெண்ட் மட்டும் கிடையாது. அதை நம்ம கலாச்சாரத்தோட நம்ம உணர்வுகளோட கலந்த ஒரு விஷயம். நம்ம சேமிப்பு, கனவு, பாசம் எல்லாம் அதில் அடங்கியிருக்கு. அப்படிப்பட்ட ஒரு விஷயத்துல நாம் ஏமாந்து போகவே கூடாது. இந்த செய்கூலி சேதாரம் அப்படிங்கிறது அது ஜுவல்லரி செய்கிற அந்த கலைஞர்களுக்கு அவங்களோட உழைப்புக்கு கொடுக்க வேண்டிய ஒரு ஊதியம். ஆனால் அதுவே ஒரு பகல் கொள்ளையாக மாறும்போது நாம் கண்டிப்பாக கேள்வி கேட்கணும். இன்றைக்கி நாம் கற்றுக்கிட்ட இந்த விஷயத்தை வச்சு இனிமே நீங்கள் தைரியமாக புத்திசாலித்தனமாக தங்கம் வாங்குவீங்கன்னு நம்புகிறேன். வெளிப்படைத்தன்மையாக கேளுங்க, கேள்வி கேளுங்க, பேரம் பேசுங்க. உங்கள் பணம் உங்கள் கையில் தான். ஓகே, இப்போ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துக்கும் நம்புகிறேன். அப்படி நினச்சிங்கன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். யார் தங்கம் வாங்க போகிறதா இருந்தாலும் அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இந்த பகல் கொள்ளையிலேருந்து தப்பிக்கட்டுமே. நீங்களும் தங்கம் வாங்கும்போது உங்களுக்கு நடந்த எக்ஸ்பீரியன்ஸு, ஏதாவது கடையில் இதே மாதிரி ஏமாந்துருக்கீங்களா, நீங்கள் புத்திசாலித்தனமாக ஏதாவது சேமிச்சிருக்கீங்களா, இப்படிலாம் ஏதாவது எக்ஸ்பீரியன்ஸ் இருந்ததுன்னா எனக்கு கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க. அது மற்றவங்களுக்கும் உதவியாக இருக்கும். நம்ம சேனலுக்கு இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது போல் நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோ உங்ககிட்ட வந்து சேரணும். Okay, bye, thank you.